ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு வந்து கமெண்ட்ஸை பற்றி உங்ககிட்ட வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பாட்டிக்கு உதவும் தேவதைன்னு சொல்லிட்டு ஒரு வந்து சிறுகதை போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து இந்த இந்த கதை வந்து வித்தியாசமான கதையாக இருக்குது, வாழ்க வளர்கன்னு சொல்லிட்டு நிறைய ரிசஸை வந்து எனக்கு தெரிவித்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி வந்து என்னுடைய சிறுகதைக்கு வந்து இப்படி சப்போர்ட்டுவாங்க இருக்காங்க. அவங்க வந்து கொடுத்த வந்து அந்த கமெண்ட் வந்து எனக்கு வந்து மேலும் வந்து நிறைய சிறுகதை வந்து எழுத வந்து மோட்டிவாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிஸ்டருக்கு வந்து ஒரு சிஸ்டர் தான் அவங்க அந்த இது பாஸ்வேர்டு அந்த இது பார்க்கும்போது வந்து ஒரு லேடிஸ் நேம் தான் அந்த சிஸ்டருக்கு வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் வந்து பின்ன வந்து நான் வந்து பதினேழாம் தேதி வந்து ஒரு சமையல் வீடியோ போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவில் வந்து நான் வந்து பதினேழாம் தேதிக்கு பதிலாக டேட் வந்து பதினெட்டாம் தேதின்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன். அப்போவும் அதில் வந்து ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, வந்து இது வந்து பதினேழாம் தேதி சிஸ்டர் இன்னும் ச பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி என்னுடைய வீடியோவை வந்து ரெகுலராக வந்து நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணியாங்க. அவ அவங்களுக்கு வந்து அந்த சொன்னவங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் வந்து நான் வந்து என்னுடைய தேங்க்ஸை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து என்னுடைய சிறுகதைக்கு வந்து நிறைய வந்து லைக்ஸு, தொடர்கதைக்கு நிறைய லைக்ஸ் வருது. மேக்ஸிமம் வந்து நிறைய லைக்ஸ் வருது. சில பேர் வந்து டிஸ்லைக் பண்ணியாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதெல்லாம் வந்து அவங்களோட விருப்பம். லைக்ஸ் பண்ணதை டிஸ்லைக் பண்ணியது வந்து அவங்களோட விருப்பம். உங்களுக்கு வந்து கதை பிடித்தா நீங்கள் வந்து பாருங்கள். அதை டிஸ்லைக் பண்ணதில் உங்களுக்கு என்ன இருக்குன்னு வந்து எனக்கு தெரியலை. அதை வந்து நான் வந்து பற்றி பேசவும் வரையில ஃப்ரெண்ட்ஸ். இதை தான் இன்னும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து ஒரு சூப்பரான சமையல் வந்து பண்ணியாச்சு. இன்னும் வந்து என்ன சமையல் பண்ணியிருக்கோன்னு வந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சிறுகதைக்கும் தொடர்கதைக்கு அப்புறம் வந்து என்னோட சமையல் வீடியோக்கு தொடர்ந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் தந்துகிட்டே இருக்கிறது இருக்குதுங்க. தொடர்ந்து சப்போர்ட் தாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் என்ன சமையல்னு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? மார்னிங் வழக்கம் போல் எழும்புனதை வந்து ஒரு பக்கம் வந்து வெந்நீர் ரெடி ஆகிட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து டீ வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நேற்று கழுவி வச்ச பாத்திரத்தெல்லாம் இப்போ வந்து நம்ம பாத்திரம் ஸ்டாண்டில் வந்து அடுக்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் வந்து நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நூடுல்ஸில் வந்து வெந்நீரில் வந்து கொதிக்க வச்சு இன்னும் சிம்பிளாக வந்து ஒரு நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ப பண்ணியிருக்கேன். கொதிக்க வச்சு அதை வந்து வடிகட்டி சும்மா வந்து அந்த மசாலையை மட்டும் போட்டு சூப்பராக வந்து நூடுல்ஸ் பண்ணியிருக்கேன். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து நூடுல்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளான நூடுல்ஸ் பண்ணியாச்சு. அடுத்தது நெக்ஸ்ட் வந்து ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு வந்து பேய வாழைக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து நறுக்கி வச்சு ஒரு வே- கொஞ்சம் வெந்நீரில் போட்டு வேக வச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெரிய வாழைக்காய் எடுத்துருங்க. அதையும் வந்து வெந்நீரில் லைட்டாக மஞ்சள் தூள் உப்பு போட்டு அதையும் வந்து வேக வச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் இப்போ வந்து ரெண்டும் வந்து வேகட்டு நம்ம வந்து இப்போ வந்து பேயம் வாழை வாழைக்காய்க்கு உள்ள மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் நல்ல மிளகு, ஜீரகம் எல்லாம் போட்டு சதைச்சி வச்சு மசாலா போட்டு சூப்பராக வந்து பேய வாழைக்காய் வந்து வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு கிரேவிக்கு வந்து கொஞ்சம் வந்து தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ வந்து எண்ணெயில் போட்டு வதக்கி கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மல்லித்தூள், கொஞ்சம் வந்து சிக்கன் மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி அப்புறம் வந்து நம்ம வேக வச்ச வெங்காயம், உள்ளி, அப்புறம் வந்து வேக வச்ச இந்த இது நெக்ஸ்ட் வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு சூப்பரான உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி பண்ணியாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக சின்ன வெங்காயம் போட்டு தக்காளி போடாத ஒரு புளி ரசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சாதம் வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாதம் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. அப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஆஃப்டர்நூனு என்னெல்லாம் பண்ணியிருக்கலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூனுக்கு வந்து சூப்பராக வந்து சாதம், அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு வாழைக்காய் வந்து வறுவல். வாழைக்காய் வந்து கொஞ்சம் இந்த வெந்தனால அது இப்படி இருக்குது. அப்புறம் வந்து சூப்பராக வந்து ஒரு புளி ரசம் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து கூட்டை வந்து ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து முட்டை வந்து இன்னும் பொரிச்சிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ண, கமெண்ட் பண்ண, ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் வந்து என்னுடைய சிறுகதைங்க தொடர்கதைங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.